மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் நாதன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சிறுபான்மையினர் வாக்குகள் திரளாக வந்து இந்தியா கூட்டணி திமுக கூட்டணிக்கு போகுது. அதை உடைக்கணுன்ற பிஜேபியோட பிளானு தான் வந்து விஜயோட இந்த நடவடிக்கைகள். தமிழக அரசு வந்து மாநில சுயாட்சிக்காக ஒன்றிய அரசினுடைய அநீதியான நடவடிக்கையை வந்து எதிர்த்து வந்து ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்குது. அந்த தீர்ப்பை நீங்கள் பாராட்டியிருக்கிறீங்களா? அதிமுகவோட கூட்டணிக்கு இவர்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட வந்து பாரதிய ஜனதா கூட அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து மறைமுகமாக விஜயோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களின் நண்பன் தோழன் போல வந்து நாடகம் போடுவது பச்சை அயோக்கியத்தனம். விஜய் தனிச்சு நின்னாலுமே அவருக்கு அழிவு பாதை தான், கூட்டணிக்கு போனாலும் அழிவு பாதை தான். சீமான் கூட எடுத்துக்கோங்க, தெரு தெருவாக சுற்றுறாரு, கத்துறாரு, பேசுகிறாரு, வெயில் அலைகிறாரு.
ம்.
அவர் பேசுறது வாயை திறந்தா வந்து பொய் பிரச்சனைன்றது தனி விஷயம். ஆனால் விஜய் வந்து அதற்கெல்லாம் தயாராக இருப்பாரான்னா கண்டிப்பாக தயாராக இருக்க மாட்டார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல பேசும்போது முன்னாடியே தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை போட்டிருந்தார். எப்போ அப்படின்னா, அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தமிழகம் முழுக்க குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்ததை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது, இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவுல ஏன் தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து போராடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை விஜய் அவர்கள் கொடுத்திருந்தார். அது தொடர்பாக தான் பிரஸ் மீட்லயும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தாரு. ஏன் ஒரு தனிநபர் வந்து வழக்கு தொடுக்கணும், அரசு வழக்கு தொடுத்திருக்கலாமே, அப்ப இஸ்லாமியர்களுடைய தோழன், இஸ்லாமியர்களுக்காகவே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றதெல்லாம் பொய், நாடகம், இது நிப்பாட்டணும், தமிழக அரசு உண்மையாக இஸ்லாமியர்களுக்காக போய் வழக்கு தொடுத்து போராடணும் உச்ச நீதிமன்றத்தை அப்படிங்கிற ரிக்வெஸ்ட் ஆதவ் அர்ஜுனா வச்சிருக்காரு.
அதாவதுங்க, சிறுபான்மையினர் வாக்குகள் திரளாக வந்து இந்தியா கூட்டணி திமுக கூட்டணிக்கு போகுது. அதை உடைக்கணுன்ற பிஜேபியோட பிளானு தான் வந்து விஜயோட இந்த நடவடிக்கைகள். என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த கோயில் டியூப்லைட்டில் வந்து பெருசாக உபயதாரர்னு பேர் எழுதியிருப்பாங்க.
ஆமா
அந்த பேர் எழுதியிருக்கிறத பார்த்தீங்கன்னா வெளிச்சமே வராது. அதுபோல் வக்போர்டு சட்டத்துக்கு வந்து இவங்க தான் வந்து போய் ஏதோ பயங்கரமாக கிழிச்ச மாதிரியும், சிங்கியை வச்சு வாதாடின மாதிரியும், வேறு யாருமே மனு போடலன்ன மாதிரியும்.
ஆமா, வெற்றி கிடைச்சிருக்கு எங்களுக்குன்னு சொல்லியிருந்தாரு.
இப்போ வந்து ஆராசா வந்து அங்கே புகார் கொடுத்துருக்காரு. நீங்கள் கட்சியாக கொடுத்தானே தனிநபராக கொடுத்தானே, நீங்கள் அதில் வழக்கு போட்டிருக்கீங்களா இல்லையா?
ம் ம்
இப்போ இதில் 2G ஸ்கேமில் கூட வந்து ஆராசா வந்து தனிநபராக தான் வழக்கு போட்டு வந்து மீண்டு வந்து வந்தார்.
ஆமா, வாரு.
அது ஜெயிச்சாரா இல்லையா அப்படின்றதான் வந்து பார்க்கணும். அவர் திமுகவில் இருந்தார், திமுகலேருந்து நீக்கலையே.
ம்
இப்போ ஒரு திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர். அப்போ அன்பழகன் தான் வந்து ஜெயலலிதா சொத்து குவிப்புக்காக வந்து வழக்கு போட்டார். அப்போ திமுக போடல, அன்பழகன் தான் போட்டார் அப்படி சொல்லுவீங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பரிசீலனைக்கே வந்து இல்லாத ஒரு வாதம். ஆதவர்ஜுனுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து அரணாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இதை காமித்து கொள்வதற்காக தான் இந்த உத்தியை கடைபிடிக்கிறாங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து திமுகவுக்கு எதிரா பேசுவதற்கோ, திமுக மீது குற்றச்சாட்டு சொல்வதற்கோ, திமுக மீது குறை சொல்வதற்கோ நான் இந்த பிரஸ் மீட்டை கூட்டல. நான் வந்து எல்லாரும் சேர்ந்து உண்மையா போராடுவோம். திமுக வந்து அரசு சார்பா சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்து இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாக்கு எதிராக வழக்கு தொடுத்து போராடணும் அப்படிங்கிற ரெக்வஸ்ட் வைக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இதுல வந்து நீங்க அந்த மாதிரியான கேள்விகளை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசினாரு.
பயம் வேற என்ன, ஏடாகூடமாக கேட்டீங்கன்னா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ கவர்னர் வந்து இங்கே சட்டவிரோதமாக வந்து மாநில அரசுக்கு குடைச்சல் கொடுத்துட்ருக்கிறாரு, எந்த மசோதாவையும் அங்கீகரிக்கலை அப்படின்னு சொல்லி தான் கேஸு.
ம். ஆமா.
அந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றம் வந்து கடுமையான தீர்ப்பு போட்டு ஆளுநருக்கு வந்து நிறைய விமர்சனங்களை முன்வைத்து அவங்க ஸ்பெஷல் ஆக்ட் மூலமாக இந்த மசோதாக்களை வந்து ஆக்டாக வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா. ம். ஆமா. ம்.
இதை பாராட்டி வந்து விஜய் வந்து வாயை திறந்தாரா? பனையூர் பண்ணையார் விஜயோ இல்லை அவருடைய லாட்ரி பண்ணையார் மார்ட்டின் பண்ணையார் வந்து ஆதவ் அர்ஜுனாவோ வாயை திறந்து பாராட்டு தெரிவித்தாங்களா? ஏன் பாராட்டு தெரிவிக்கல? இது இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியான தீர்ப்பு தானே. அப்போ தமிழக அரசு வந்து மாநில சுயாட்சிக்காக ஒன்றிய அரசினுடைய அநீதியான நடவடிக்கையை வந்து எதிர்த்து வந்து ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்குது.
குரல் கொடுத்து.
அந்த தீர்ப்பை நீங்கள் பாராட்டியிருக்கிறீங்களா? நீங்கள் விஜயோட அறிக்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் வந்தது இல்லை, பட்ஜெட் வந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் இதை செய்திருக்கிறார், இதை வரவேற்கிறோம், இதை செய்திருக்கிறார், இதை வரவேற்கிறோம், இது வந்து செய்யலை, இது ஏமாற்றம் அளிக்கிறது. எங்கேயுமே வந்து ஒன்றிய அரசு அவங்க கண்டிக்கலை. அப்போ எதற்கெடுத்தாலும் வந்து இவர்கள் திமுகவை கண்டிப்பதற்கு காரணம் எப்படியாவது திமுக எதிர்ப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுவதன் மூலமாக ஆட்சியை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க.
ம். நேற்றைக்கு வந்து செய்தியாளர்கள் அதிமுக தொடர்பா கேள்வி கேட்டாங்க. ஏன் அதிமுக பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க அப்படிங்கும்போது, அதிமுக வந்து முடிஞ்சு போயிடுச்சு, ஏற்கனவே வந்து மக்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, அதனால நாங்க அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இது ஏற்புடைய கருத்தா இருக்கு அவங்களுக்கு?
இப்போ ஒரு தேர்தலில் வந்து ஒரு கட்சி வந்து தோற்றது என்பது தண்டனையா?
ம்.
அதுக்கு பேர் தண்டனையா? தண்டனை கிடையாது. நீங்கள் அதிகாரத்தில் இல்லை, வீட்டில் உட்காந்து ஹாயாக உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்க போகிறீங்க. தண்டனை என்பது என்ன? நீங்கள் செய்த குற்றங்களுக்கு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்படணும்.
ம்.
அப்போ அதிமுக ஆட்சி வந்து ஊழல் செய்திருக்கிறது, கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, அவங்க குற்றம் புரிந்திருக்கிறாங்கன்னா அதற்கு வந்து தண்டனை வாங்கி தரணும்.
ம்.
அந்த தண்டனை வந்து தேர்தலில் வந்து நீங்கள் தோற்கடிக்கிறது தான் தண்டனை அப்படின்னு சொன்னால் இது வந்து எவ்வளோ பெரிய அநீதி, எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வாதம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இதற்கு காரணம் என்னன்னா, அதிமுகவோட கூட்டணிக்கு இவர்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட வந்து பாரதிய ஜனதா கூட அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து மறைமுகமாக விஜயோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட செய்திகளும் வெளியே வந்து வந்துட்டு இருக்குது. கடைசி நேரத்தில் வந்து விஜயே கூட வந்து கூட்டணியில் போறலாம், நான் அதிமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கிறேன், பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கல, எங்களுக்கும் ஏடிஎம்கே தான் டீலு, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா?
ம். ஆமா, இவரே சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா அவர்களே சொல்றாரு. நேத்து என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து ஆட்சியிலிருந்து அகற்றணும், அதற்காக நாங்க வந்து எந்த இதுவும் எந்த நீங்க சொல்ற மாதிரி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் செல்ல கூட தயார் அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய கருத்து இருந்தது.
அந்த எந்த எக்ஸ்ட்ரீமில் வந்து என்ன இன்க்ளூடட்னா என்ன அநீதியான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் வந்து போவோம், என்ன கேவலமான செயல்கள் வேணாலும் செய்வோம், தேவையானால் நாங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிறவங்க கூட வந்து நாங்கள் சமரசம் பண்ணிக்குவோம். இதுதான் வந்து அதுக்கு அர்த்தம். அதனால் இவங்க வந்து இந்த இந்த வக்போர்டு சட்ட திருத்தத்துக்காக வந்து இந்த ப்ரெஸ் மீட்டே வந்து சிறுபான்மை மக்களை குறிவைத்து தான். இப்போ விஜய் வந்து வந்து ஒரு கிறிஸ்தவர்ன்ற ஒரு பேரை வந்து கொஞ்சம் அப்படி சொல்லிக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் மத்தியில்.
ஓகே.
அப்புறம் வக்போர்டுக்காக நாங்கள் தான் கேஸ் போட்டு அதை இது பண்ணியிருக்கிறோம், இதை வந்து சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா சிறுபான்மையினர்கள் இதை பார்த்து ஏமாற்றுவதற்கு தயாராக இல்லை. இந்தியா முழுவதும் முஸ்லீம் மக்களோ கிறிஸ்தவ மக்களோ இந்த பாசிச அரச ஒன்றிய அரசுனால என்ன கொடுமைக்கெல்லாம் ஆட்பட்டாங்க. ராமர் கோயில் வந்து அந்த பிரதிஷ்டை நடக்கும்போது வந்து மசூதியில் காவி கொடி ஏற்றுறான், சர்ச்சு ஃபாதரை போய் அடிக்கிறான்.
மசூதியை மூடுறாங்க,
மும்பையில் வந்து மீரா ரோடு அந்த ஏரியாவில் வந்து கலவரம் நடக்குது, பல அட்டூழியங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து அப்பாவியான முஸ்லீம்கள் வந்து கைது பண்ணப்படுறாங்க, மாட்டுக்கறி வச்சிருக்கிறோன்னு சொல்லி வந்து கொல்லப்படுறாங்க. பிஜேபியில் வந்து ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது.
ஆமா, கிடையாது.
இந்தியாவில் வந்து உலகத்திலேயே ரெண்டாவது அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய இந்தியாவில் வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் என்பது வந்து இந்த எலக்ட்ரல் காலேஜில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதில் பிஜேபியில் சுத்தமாக இல்லை. இவ்வளவு அட்டூழியங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற பிஜேபியை வந்து கண்டிக்க துப்பில்லாத விஜயோ ஆதவர்ஜுனாவோ இங்கே சிறுபான்மை மக்களின் நண்பன் தோழன் போல வந்து நாடகம் போடுவது பச்சை அயோக்கியத்தனம்.
கூட்டணி போனா பாஜக அதிமுகவோடு முடிவுல தேர்தல் நெருக்கத்துல தவெக ஒருவேளை கூட்டணி போனா விஜய் அவர்களுக்குன்னு இருக்கும் இல்லையா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் புது வாக்காளர்களோ யங்ஸ்டர்ஸோ இல்ல அவருடைய கட்சி மக்கள் மன்றத்துல இருந்து அப்படியே கட்சி நிர்வாகிகளா இருப்பாங்க, அவங்க அவங்க குடும்பம் சார்ந்த அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாக்கு பாஜகவோடு கூட்டணி போனா விஜய் அவர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது.
அதாவதுங்க, விஜய் தனிச்சு நின்னாலுமே அவருக்கு அழிவு பாதை தான், கூட்டணிக்கு போனாலும் அழிவு பாதை தான். தனிச்சு நின்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே திமுக எதிர்ப்பை தான் முக்கியமாக பேசுகிறாங்க. அது வந்து என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, விஜயாவாக இருந்தாலும் சரி. அப்போ 3 பேர் வந்து ஒரு ஆளை எதிர்த்து பேசுனீங்கன்னா அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டு தான் வந்து பிரியும். ஸோ அந்த வகையில் விஜய்க்கு வந்து மைனஸு. சரி, இந்த மைனஸை வந்து ப்ளஸ் ஆக்கணும்னு சொல்லி கூட்டணி போய் சேர்ந்தீங்கன்னா நாங்கள் வந்து பிஜேபி எங்களுக்கு வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் இவ்வளோ நாள் வந்து பில்டப் கொடுத்துருந்த இமேஜ் வந்து அடி வாங்கும். ரெண்டாவது வந்து அதிமுக ஊழல் கட்சின்றது உலகறிந்த உண்மை.
அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஊழல் கட்சியோடு நீங்கள் கூட்டணி வச்சுக்குவீங்க. அப்போ அந்த இமேஜும் வந்து காலியாகும். அதனால் இவர் கூட்டணி வைத்து கொண்டாலும் இவருக்கு ஆப்பு, தனியாக போட்டி இருந்தாலும் ஆப்பு. அதனால் இவர் எதை செலக்ட் பண்ணுவாருன்னா, தனியாக போட்டியிட்டு நம்ம வந்து தோற்று போகிறத விட அதிமுக கூட்டணியில் சேர்ந்து கொஞ்சம் சீட்டாவது கிடைக்குமா அப்படின்றதுக்கு விஜய் வந்து இறங்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. கடைசியா இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக ரொம்ப அக்கறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு மக்கள் போராட்டத்துல கூட இல்ல வந்து ஒரு விஷயங்களை ஏதாவது நடக்கக்கூடிய திட்டங்களை எதிர்த்தோ இல்ல மக்களுக்கு எதிராக மக்கள் விரும்பாத மசோதாக்கள் வர்றதை எடுத்தோ இல்ல பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அவர் 2 வருஷம் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த 1.5 வருஷத்துல ஒரு நாள் கூட மக்களோடு மக்களாக நின்று வீதியில இறங்கி போராடினது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய விஜய் அவர்களை இஸ்லாமியர்கள் நம்புவாங்களா இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா?
நீங்களே பதில் சொல்லிட்டு கேள்வியும் கேட்குறீங்க.
இல்ல நம்புவாங்களான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா கூடுற கூட்டம் கிரௌடு.
இல்லை, அதான் அதுக்கு காரணம் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல. அவர் இதுவரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனைக்கும் களத்துக்கும் வந்து வரலை.
ஆமா வரும்.
விஜய் என்பவர் வந்து ஒரு பெரிய ஒரு குறுநில மன்னர் மாதிரிங்க. அவர் வாரிசு என்ற அந்தஸ்தின் மூலமாக தான் சினிமாவில் வந்து வந்தார், சினிமாவில் ஸ்டார் ஆனார்.
ம்.
இப்போ வந்து அவர் ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி பழம் போல், அந்த தக்காளியை எடுத்து நீங்கள் வெயில்லையும் நீங்கள் வந்து ரோட்லேயும் வந்து சுற்ற விட்டீங்க அப்படின்னா அது வந்து வாடி போயிடும். அதனால் இந்த மக்கள் களத்துக்கு வந்து மற்ற அரசியல்வாதிகள் போல் இப்போ சீமான் கூட எடுத்துக்கோங்க, தெரு தெருவாக சுற்றுறாரு, கத்துறாரு, பேசுகிறாரு, வெயிலில் அலைகிறாரு.
ம். ஆமா.
அவர் பேசுகிறது வாயை திறந்தா வந்து பொய் பிரச்சனைன்றது தனி விஷயம். ஆனால் விஜய் வந்து அதற்கெல்லாம் தயாராக இருப்பாரான்னா கண்டிப்பாக தயாராக இருக்க மாட்டார். அவர் தன்னுடைய இமேஜை வைத்துக்கொண்டு எக்ஸ் தளத்தின் மூலமாகவும் சில வீடியோக்கள் மூலமாகவும் ஜனநாயகன் திரைப்படத்தின் மூலமாகவும் நம்ம வந்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் கனவு காண்றாரு. அந்த கனவு நிச்சயமாக நிறைவேறாது.
நன்றி சார், நன்றி உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.